பிக் பாஸ்ல இப்போ ஒரு சாப்பாட்டு சண்டை வந்திருக்கு. அந்த சண்டை என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, Viyana அண்ட் திவ்யாவுக்கு ஏற்பட்டிருக்கு. குறிப்பா சொல்லணும் அப்படின்னா, சர்க்கரை வந்து பார்த்துட்டீங்கன்னா இல்லாம இருந்திருக்கு. ஒரு பாக்கெட் சர்க்கரை எவ்வளோ வரப்போகுது? அதனா அட்சய பாத்திரமா தோண்ட தோண்ட வர அப்படின்னு சொல்லிட்டு Viyana அவர்கள் கேட்கறாங்க. அங்க வந்து பார்த்தீங்கன்னா, திவ்யா அவர்கள் வந்து சொல்றாங்க, "நீ ஏன் சாண்ட்ரா வந்து அங்க எடுத்து வச்ச சர்க்கரைய வந்து நீ எடுத்து வைக்க வேண்டியது தானே? நீ ஏன் அத வந்து பார்த்தீங்கன்னா அங்கேயே வச்சிருக்க? எடுத்து கொண்டு போய் குடு சாப்பிட்டோம்" அப்படிங்கிறாப்புல வந்து பார்த்துட்டீங்கன்னா, நம்ம சாண்ட்ரா கிட்ட வந்து திவ்யா அவர்கள் சொல்றாங்க. இங்கிட்டு இருந்து Viyana அவர்கள் வந்து கடுப்பாகி போயிட்டு, 2 தோசை தான் குடுக்க முடியும். இதுதான் பண்ண முடியும். இப்படிதான் பண்ண முடியும்னு சொல்றது எந்த விதத்துல நியாயம்? நீங்களாம் குக்கிங் டீம்ல இருக்கிறனால இந்த அளவுக்கு அதிகாரம் பண்றீங்களா? அப்படின்னு சொல்லிட்டு Viyana ஒரு சைடு பொங்க ஆரம்பிச்சுட்டாங்க. பொங்குனதுக்கு அப்புறம் இங்க சாண்ட்ரா கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா, சாடையா வந்து பார்த்தீங்கன்னா, திவ்யா அவர்கள் அத பத்தி பேசிக்கிட்டு இருக்கும்போது, ஆள முதல்ல மாத்துங்கப்பா. ஆள முதல்ல மாத்துங்க. இந்த இவங்க இருக்கிறதுனால தான் இந்த மாரி இருக்கு. ஆள மாத்திட்டா அதுக்கப்புறம் கரெக்ட்டா இருக்கும்ல. அந்த ஃபுட் குடுக்கறதெல்லாம் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா, கரெக்ட்டா டெலிவரி பண்ணுவாங்கல்ல. அப்படின்னு சொல்லிட்டு Viyana அவர்கள் இந்த சைடு பேசிக்கிட்டு ஒரு சைடு பொங்கிக்கிட்டு இருக்காங்க. இங்கிட்டு வந்து திவ்யா அவர்கள் வழக்கம் போல அவங்க தெரியும் ஆல்ரெடி எவ்வளவோ பேத்த பார்வதி கிட்டலாம் வந்து வந்த முதல் 2 வாரம்லாம் வந்து பார்த்தீங்கன்னா, பெரிய அளவுல வந்து பார்த்தீங்கன்னா சண்டை பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. வியானாலாம் திவ்யாவுக்குலாம் ஒரு ஆளே கிடையாது அப்படிங்கிறாப்புல தான் அவங்களோட மைண்ட் செட்ல இருக்கும். அதன் அடிப்படையில Viyana கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா, திவ்யா அவர்கள் ஒரு அளவுக்கு மேல உரண்டு இழுத்துட்டு, அடுத்த தடவ கேப்டனா வரும்போது, இவங்கள வந்து மாத்துங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு Viyana அவர்கள் அடுத்த கேப்டனாச்சும் இவங்க 2 பேரை குக்கிங் டீம்ல இருந்து தூக்குங்க, இவங்கள போடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம Viyana அவர்கள் சொல்றாங்க. யார் அதை சொல்றாங்கன்னா, திவ்யாவையும் சாண்ட்ராவையும் குக்கிங் டீம்லயே வச்சிருக்காத, அவங்க 2 பேர்த்த முதல்ல தூக்குங்க. இவங்க இந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா அவங்க அந்த டீம்ல இருக்கனால தான் பெரிய அளவுல அராஜகம் பண்ணிட்டு திரியிறாங்க அப்படிங்கிறத வந்து பார்த்துட்டுனா பதிவு பண்றாங்க Viyana அவர்கள். அதுக்கு வந்து பார்த்துட்டீங்கன்னா நம்ம திவ்யா அவர்கள் அடுத்த தடவை யாரும் தலையானாலும் சரி முதல்ல Viyana வந்து அந்த குக்கிங் டீம்ல போட்டு விட்டுருங்க அப்படிங்கிற ஒரு பதிலை வந்து நக்கலா கொடுத்துட்டு போயிட்டாங்க. ஆமா thank you அப்படின்னு சொல்லிட்டு இவங்க சொல்ல நானும் thank you அப்படின்னு சொல்றேன் அப்படின்னு திவ்யா அவர்களும் Viyana பார்த்து thank you தேங்க்யூன்னு சொல்லிக்கிட்டு கிளம்பி போயிட்டாங்க. ஒரு கட்டத்துக்கு மேல அழுக ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அழுகாச்சி பாப்பா மாதிரி வந்து பார்த்துட்டீங்கன்னா அழுதுகிட்டே இருக்காங்க. பொம்மை மாதிரி அப்படியே ஸ்டைலாக மேக்கப் பண்ணிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டாங்க உள்ள ஹவுஸ்மேட்லாம் சொல்லியிருந்தாலும் இப்போ வந்து அழுவ வச்சுட்டாங்க. என்னடா அது வியானாவுக்கு வந்து சோதனை அப்படிங்கிறப்ப தான் இருக்கு. ஸ்டார்டிங்லலாம் வந்து Viyana அவர்கள் பெரிய அளவில் கேம் ப்ளே பண்ணுவாங்க அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தா அவங்களோட கேம் பிளே பெருசாக இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். ஏதோ இந்த வீக்கில் ஏதோ முதல்ல ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க சண்டையோட. அடுத்தடுத்து என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். இருந்தாலும் இந்த சாப்பாட்டு சண்டை ஓயாது போல தெரியுது. அடுத்து கேப்டனா யார் வர போறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, அதுக்கான ஒரு டாஸ்க் வச்சிருக்கு. அந்த டாஸ்க்ல வந்து தலையா வர்றதுக்கு சுபிக்ஷா இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. சுபிக்ஷா வந்து தலையா வந்துட்டாங்க அப்படின்னா Viyana வந்து அவங்க எதிர்பார்க்குறாப்புல போடுவாங்களா என்ன அப்படின்னு சொல்லிட்டு தெரியல சமையல் டீம்ல. ஏன்னா வந்து திவ்யா அவர்களை வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த தலையா வந்தா நீங்க வந்து இவங்களை வந்து பார்த்தீங்கன்னா குக்கிங் டீம்ல போட்டுருக்கப்ப எங்களெல்லாம் தூக்கிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு போறாங்க. அப்போ வந்து சுபிக்ஷா தான் அடுத்து வர போறாங்க. ஆல்மோஸ்ட் அந்த டாஸ்க் வந்து பார்த்தீங்கன்னா நடந்துகிட்டு இருக்கு. அதுல லீடிங்ல இருக்கிறது சுபிக்ஷா தான். ஸோ சுபிக்ஷா அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா தலையா வந்துட்டாங்க அப்படின்னா வியானாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி அவங்களோட நட்பு வட்டாரத்தில் தான் இருந்துகிட்டு இருக்காங்க. புதுசாக வந்தது தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம திவ்யா அவங்களாம். ஸோ அப்படி இருக்கும்போது அவங்களோட சப்போர்ட் வந்து பெருமளமும் யாருக்கு இருக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தெரியல. ஓ நடுநிலையாக விளாண்டாங்க அப்படின்னா கேம் வந்து இன்ட்ரெஸ்டாக இருக்கும். இல்லை கொஞ்சம் மாற்றி கீத்தி அப்படின்னு விளாண்டாங்க அப்படின்னா அவங்களோட ஃபேவரட்டாக இருக்கிறவங்களுக்கு சப்போர்ட் பண்ணி விளாண்டாங்க அப்படின்னா இந்த வாரம் கேப்டனாக இருக்கக்கூடிய சுபிக்ஸ் அவர்கள் பெரிய அளவில் வந்து ஸ்கோர் பண்ண மாட்டாங்க அப்படின்னு தான் தோணுது. வெயிட் பண்ணி பார்ப்போம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு.